மொறு மொறுன்னு சோமாஸ் எண்ணெய் குடிக்காம ஈஸியாக பிகினர்ஸ் பேச்சுலர்ஸ்னு யார் வேணால் பண்ணலாம். அச்சு இல்லாமல் கையில் சிம்பிளாக ஈஸியாக சோமாஸ் டிசைன் பண்ணலாம். நான் ரெண்டுமே செஞ்சுருக்கேன். இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் சோமாஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் மொறு மொறுன்னு இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் எந்த கன்ஃபியூஷனும் இல்லாமல் ஈஸியாக பண்ணலாம். Hello YouTube family, welcome to Sugan's home. இன்னைக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச சோமாஸ் ரெசிபி தான். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் கொப்பரை தேங்காய் இல்லைனா சாதா தேங்காவை துருவி அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கணும். அதே மாதிரி நம்ம எதில் அளந்தோமோ அதுலேயே ஒரு கப் பொட்டுக்கடலையை நல்லா நிறம் மாற வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்படி நம்ம தனித்தனியாக வறுக்கும் போது அதோட ஃப்ரேக்ரன்ஸ் அப்படியே இருக்கும். அரை கப் வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க. வெள்ளை எள்ளு இல்லை அப்படின்னா கருப்பு எள்ளு கூட சேர்த்திக்கலாம். இது கூட அஞ்சு ஏலக்காய் சேர்த்துறேன். எள்ளை நல்லா பொரிய பொரிய வறுத்துக்கணுங்க. இந்த மாதிரி எள்ளை நல்லா பொரிய பொரிய வறுத்தாதான் நம்ம சாப்பிடும்போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த ஏலக்காவோட வாசனை வணங்கி வரும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை மட்டும் நீங்கள் பண்ணீங்கன்னா துளி கூட மிச்சமாகாது. அவ்வளோ சூப்பரான ரெசிபி. எல்லாத்தையுமே நான் சொன்ன மாதிரி தனித்தனியாக வறுத்துருங்க. இந்த மாதிரி வறுத்து பண்ணுற ரெசிபியெல்லாம் அடிகனமான கடாயில் பண்ணிங்கன்னா எதுவுமே அடிப்பிடிக்காமல் அதோட டெக்ஸ்சர் மாறாமல் இருக்கும். ஒரு பத்து முந்திரியை நான் ரெண்டாக உடச்சி வறுத்துக்கிறேன். முந்திரி உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை முந்திரி அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா ஒன்று ரெண்டு சேர்த்தி போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே தனித்தனியாக அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு நான் வந்து தேங்காவை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மற்ற பொருட்களெல்லாம் சேர்த்து அரைக்கும் போது மிக்சிங் கரெக்டாக இருக்கும். பொட்டுக்கடலையும் எள்ளும் சேர்த்து அரைக்கும் போது அதோட வாசனை சும்மா சூப்பராக இருக்குங்க. அது கூட அந்த ஏலக்காவும் கலந்து ஒரு வாசனை வரும் பாருங்க. எல்லாத்தையுமே தனித்தனியாக அரைச்சோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கம்ப்ளீட்டாக எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம அரைக்கணும். சூட்டோட அரைச்சோம் அப்படின்னா எல்லாமே ஒன்றுக்கு ஒன்றா ஒட்ட ஆரம்பிச்சிடும். நல்லா திரு திருன்னு இருக்கணும். அந்த பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. கடைசியாக முந்திரி அரைச்ச அந்த பவுடரை அதே கலவையோட சேர்த்துருங்க. இப்படி நம்ம தனித்தனியாக அரைக்கும் போது அதோட வாசனை அப்படியே இருக்குங்க. ஒரு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இனிப்பு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் எச்சாவே சர்க்கரை சேர்த்திக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். இப்போ எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம சுகர் பவுடரை சேர்த்தணும். மிக்சிங்கும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஈவனாக எல்லா பக்கமுமே மிக்ஸ் ஆகி வரும். இல்லைன்னா அங்கங்கே திட்டு திட்டா பொட்டுக்கடலை ஒரு பக்கம், எள்ளு ஒரு பக்கம், தேங்காய் ஒரு பக்கம்னு மிக்ஸ் ஆகாமல் இருக்கும். இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு எல்லாமே சூடு ஆறுனதுக்கப்புறம் சுகர் பவுடர் போடணும். நம்ம முன்னாடியே சுகரை சேர்த்திட்டோம்னா அந்த சூட்டில் சுகர் பவுடர் இலக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் நம்ம எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் சேர்த்தணும். இனிப்பு செய்யும் போது ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டு தூக்கலாக இருக்குங்க. மூணு கப் மைதா எடுத்துக்கோங்க. கட்டி கட்டியாக இருந்தால் நல்லா ஜலிச்சு சேர்த்துங்க. அப்போ தான் நம்ம சோமாஸ் எந்த இடத்துலையுமே கட்டி தட்டாமல் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நம்ம எதில் அளக்கிறோமோ அதில் கால் பங்கு வந்து ரவை எடுத்துக்கணும். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுங்க. ரவை மைதாவோட நல்லா கலந்து வரணும். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை காய வச்சு நல்லா சூட்டோட அந்த மாவில் ஊற்றிடுங்க. உடனே கை வச்சிடாதீங்க, கையெல்லாம் அப்புறம் சூடு பட்டுரும்.
சோமாஸ்க்கு ஒரே ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்திட்டு அந்த எண்ணெய் எல்லா பக்கமுமே படுற மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கையில் அழுத்தம் கொடுத்து பாருங்க. நல்லா கையில் அப்படியே பந்து மாதிரி பிடிக்க வரும். அதுதான் பக்குவம். இந்த பக்குவத்துக்கு வந்தால் உங்கள் சோமாஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா மொறு மொறுன்னு வருங்க. கொஞ்சம் மாவை கையில் பிடிச்சி பாருங்க, நல்லா உருண்டை பிடிக்க வரணும். அதுதான் பக்குவம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து கெட்டியாகவும் இல்லாமல் இலக்கமாகவும் இல்லாமல் சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிருங்க. பிணைஞ்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ரெஸ்ட் விட்டணும். பிணையிற பக்குவத்தில் தான் நம்ம சோமா சூப்பராக வரும். பார்க்கவே பாருங்கள் சூப்பராக இருக்குது. இதில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சிருங்க. கை வச்சு அழுத்தினா அது கீழே போகணும், அதுதான் பக்குவம். பத்து பதினஞ்சு நிமிஷம் மாவு ஊறினதுக்கப்புறம் இழுத்தா ஜவ்வு மாதிரி வரணும். ஒரு சின்ன உருண்டை எடுத்து அதை மைதாலேயே நல்லா டஸ்டிங் பண்ணிட்டு நல்லா ஒரு ரவுண்டாக திரட்டிக்கோங்க. ரொம்ப லேசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமாக நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்ம சோமா சூப்பராக வரும். சைடெல்லாம் நீங்கள் தண்ணி வச்சாதான் அந்த நம்ம வைக்கிறோம் இல்லையா பூர்ணம், அது வெளியில் வராமல் இருக்கும். நல்லா எல்லா பக்கமுமே சீல் பண்ணி விட்டுருங்க. சீல் பண்ணால் மட்டும்தான் அந்த பூர்ணம்லாம் வெளியில் வராது. கையை வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. டிசைன் நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் டிசைன் போட்டிங்கன்னா பார்க்க சூப்பராக இருக்குங்க. அந்த டிசைன் போடுறது கூட ரொம்ப சிம்பிள் தாங்க. டைம் இருக்கும்போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. முதல்ல நெகத்தை வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து இழுத்து இழுத்து அப்படியே ஒரு முடி மாதிரி போட்டுருங்க. உள்ளங்கையில் நம்ம சோமாசை கெட்டியாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பின்னல் மாதிரி சுற்றிட்டே இருந்தீங்கன்னா பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது பார்க்குற கஷ்டம் மாதிரியா இருக்கும். ஒன்று ரெண்டு பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். பழக பழக ஒரு விஷயம் நமக்கு ஈஸியாகவே வந்துடும். பாருங்கள், எல்லாமே இதே மாதிரி தான் பண்ணியிருக்கேன். அச்சில் கூட இதே டிசைன் பண்ண முடியும். ஆனால் கையில் பண்ணும்போது அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷனும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கடைசியாக மட்டும் அதை நல்லா வளைச்சி விட்டு பின் பக்கம் வச்சிருங்க. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. கையில் பண்ணும்போது அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷனே தனிதாங்க. சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சாலே போதும், இந்த வேலை ஈஸியாக பண்ணிடலாம். அச்சில் கூட நம்ம பண்ணலாம். சைடில் தண்ணியெல்லாம் வச்சுட்டு அதே மாதிரி சீல் பண்ணிவிடுங்க. ரொம்ப ஈஸி தாங்க. உங்களுக்கு டைமே இல்லைனாலும் எல்லா சைட்லேயும் அழுத்தம் கொடுத்துட்டிங்கன்னா போதும், அந்த தண்ணி வைக்கிறனால நல்லாவே பேக் ஆகிடும். இது கூட ஒரு சிம்பிள் மெத்தட் தான். சோமாசை ஈஸியாக அச்சில் கூட பண்ணலாம். நம்ம கொழுக்கட்டை எல்லாம் வாங்குறோம்ல, அதே அச்சை யூஸ் பண்ணி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். அச்சில் முதல்ல எண்ணெயை தடவிட்டு எப்பவும் போல் மாவை தடவிட்டு சைடில் தண்ணியை வச்சிருங்க. தண்ணி வச்சா மட்டும்தான் அந்த பூர்ணம்லாம் வெளியில வராது. அச்சில் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பூர்ணத்தை ஸ்டஃப் பண்ணுங்க. ஒன்றரை ஸ்பூன் பூர்ணம் வச்சாலே போதும். அதுக்கு மேலே பூர்ணம் வச்சா பூர்ணம் வெளியில வர ஆரம்பிச்சிரும். தண்ணியெல்லாம் வச்சு நல்லா சீல் பண்ணிட்டு நல்லா மடக்கி ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா போதும், எக்ஸஸ் மாவு எல்லாமே வெளியில வந்துடும். பார்க்கவும் இந்த மெத்தட் ரொம்ப சூப்பராக இருக்கும். டைம் இல்லாதவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
அச்சு இல்லாதவங்க நான் சொன்ன மாதிரி கையிலேயே நீட்டாக பேக் பண்ணி எடுத்துடலாம். அந்த டிசைன் பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா கூட உங்கள் சோமா சூப்பராக வருங்க. கிட்ஸுக்கு இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்து பாருங்க. வீட்லேயே ஒரு தீபாவளி கலை வந்துடும். அவ்வளோ சூப்பரான சிம்பிளான ஒரு ரெசிபிங்க. ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக தீபாவளியில் எந்த ஃபங்க்ஷன் வந்தாலும் செஞ்சிருவீங்க. நம்ம சோமாஸ்க்கு மாவெல்லாம் திரட்டிட்டு தான் எண்ணெய் காய வைக்கணும். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணுங்க. அப்போ போட்டு எடுத்திங்கன்னா தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். ரொம்ப பொத்து பொத்துன்னு போடக்கூடாதுங்க. வேகிற அளவுக்கு கொஞ்சம் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போடணும். என்னோட கடாய் கொஞ்சம் அகலமாக இருந்தனால நான் அஞ்சு ஆறுன்னு ஒட்டுக்கா போட்டிருக்கேன். நம்ம போட்டுட்டு ஒரு பத்து செகண்ட்லேயே நம்ம சோமாஸ் மேலே வந்துடும். இந்த இனிப்பு பலகாரத்துக்கு சோமாஸ் மட்டுங்கிற பேர் இல்லை, கரஞ்சி காணோல்னு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஆக மொத்தத்தில் இந்த ரெசிபி நார்த் சவுத்துன்னு எல்லா பக்கமுமே சுற்றி வர ரெசிபி தான். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி தான். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி சோமா செஞ்சு அசத்திடுங்க. வீட்லேயே நம்ம செய்யும்போது இன்னும் ஹைஜீனிக்காக டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிடலாம். இருபது நாள் வரைக்கும் அதோட ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்ல பொன் நிறத்தில் வறுத்துருங்க. எனக்கு லைட் கலராக பிடிக்கும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டார்க் ப்ரௌன் கலரில் பிடிக்கும். அதனால தான் ரெண்டு டைப்பாக ஃப்ரை பண்ணியிருக்கேன். நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Happy cook.